Cube Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சங்கீத்குகன். இது தேர்தல் திருவிழா 2024 நிகழ்ச்சி. மக்கள் நீதி மையத்தினுடைய தலைவர் Kamal Haasan அவர்கள் இன்றைக்கு அபிஷியலாகவே திமுக கூட்டணியோடு வந்து இணைந்திருக்கிறார். இதற்கு முன்னதாக அந்த பேச்செல்லாம் எழுந்துகிட்டே வந்துச்சு. ஏற்கனவே ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் வந்து காங்கிரஸுக்கு ஆதரவாக அங்கே போய் பிரச்சாரம்லாம் வந்து பண்ணார். கை சின்னத்துக்கு ஆதரவாக, EVKS Elangovan அவர்களுக்கு ஆதரவாக போய் அங்கே ஈரோடு கிழக்கில் வந்து பிரச்சாரம்லாம் பண்ணார். ஸோ அப்போவே வந்து இவர் நிச்சயமாக 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவோடு கூட்டணி வைக்க விரும்புகிறார் அப்படிங்கிற ரீதியில் பேச்சு எல்லாமே அடிபட்டு வந்தது. ஸோ அதன் தொடர்ச்சியாக இன்று வந்து மக்கள் நீதி மையத்தின் தலைவர் Kamal Haasan அவர்களும் அந்த கட்சியினுடைய முக்கிய நிர்வாகிகளான மௌரியா, அப்புறம் முரளி அப்பாஸ் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் நேரடியாக வந்து இன்னைக்கு அண்ணா அறிவாலயத்தில் முதல்வர் MK Stalin அவர்களை சந்தித்து இந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் வந்து கையெழுத்துமிட்டிருக்காங்க. அந்த கூட்டணி ஒப்பந்தத்தில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, 2024 நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் கட்சி வந்து போட்டியிடவில்லை. 2025 ராஜ்யசபா தேர்தலில் அப்போ வந்து ஒரு 6 ராஜ்யசபா சீட்டு வந்து தமிழ்நாட்டில் வந்து காலியாகுது. அதாவது யார் யாருக்கு அப்படின்னா, வைகோ அவர்கள், அன்புமணி அவர்கள், இன்னும் ஒரு 4 எம்பிக்கள்லாம் இருக்காங்க. ஸோ அந்த டைம் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க. அந்த 6 பேருடைய பதவிக்காலம் வந்து அடுத்த வருடம் வந்து முடிய போகுது. இன்னும் ஒரு 15 மாதம் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் அந்த தேர்தலில் மக்கள் நீதி மையத்துக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டை கொடுக்குறோம் அப்படிங்கிற ரீதியில் திமுக தலைவர் MK Stalin அவர்களும் மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் Kamal Haasan அவர்களும் வந்து கையொப்பமிட்டு வாங்கியிருக்காங்க. தற்போது நடக்கக்கூடிய 2024 நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு மற்றும் புதுவையில் இருக்கக்கூடிய மொத்தம் 40 தொகுதிகளிலையும் Kamal Haasan அவர்கள் திமுக கூட்டணி கட்சிகளை, அதாவது இந்தியா கூட்டணி கட்சி வேட்பாளர்களை ஆதரித்து பிரச்சாரம் செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒப்பந்தத்தில் வந்து இருக்கு. இதையெல்லாம் தாண்டி மக்கள் நீதி மய்யம் பேசிய அந்த அரசியலை கொஞ்சம் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அதற்கு முன்பாக ஒரு வீடியோ போடுறோம், அந்த வீடியோ மட்டும் பார்த்துட்டு வந்துருங்க.
அந்த கலைஞரின் மகனாக இருக்கக்கூடிய நான் சொல்லுகிறேன்.
देश जो सजा करेगा वो सजा भुगतने।
தர்மம் தன் வாழ்வதனை சூது.
I am not prepared to answer you. You are anti-Indian.
முடிவு பண்ணிட்டீங்களா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? குடும்ப அரசியல்ங்கிற பேர்ல நாட்டையே குழி தோண்டி புதைச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல நம்ம உரிமைக்காக போராடும் போது நம்மளை அடிச்சு துரத்துனாங்களே அவங்களுக்கா? நலத்திட்டங்கிற பேர்ல நிலத்தையே நாசமாக்கி நம்ம விவசாயிகளை அம்மணமாக்கி நாட்டையே தலகுனிய வச்சாங்களே அவங்களுக்கா? இல்ல கார்பரேட் கைக்கூலியா மாறி பணத்துக்காக நம்ம மக்களையே சுட்டு கொண்டாங்களே அந்த அயோக்கிய அரசியல்வாதிகளுக்கா? யாருக்கு ஓட்டு போட போறீங்க? நீ என்னடா சொல்றது, எங்களுக்கு தெரியும், எங்க அப்பா அம்மா யாருக்கு ஓட்டு போட சொல்றாங்களோ அவங்களுக்கு தான் போடுவோம் அப்படின்னு நீங்க சொல்றது கேக்குது. கரெக்ட்.
அம்மா அப்பா சொல்றபடி கேட்கணும். ஆனா எந்த அப்பா அம்மா சொல்றபடி கேட்கணுங்கிறத நான் சொல்றேன், கொஞ்சம் கேளுங்க. மொத்த அரசாங்கமும் சேர்ந்து நீட் தேர்வுங்கிற பேர்ல ஒரு பொண்ணை கொன்னாங்களே, அந்த பொண்ணோட அப்பா அம்மாட்ட கேட்டு பாருங்க, அவங்க சொல்லுவாங்க யாருக்கு போடக்கூடாதுன்னு. நாட்டை ஆள்ற தகுதியே இல்லாத தலைமை இருக்கிற இந்த நாட்டுல அதை தட்டி கேட்கிற ஒருத்தனா, உங்கள ஒருத்தனா கேட்கிறேன், யாருக்கு ஏன் ஓட்டு போட போறீங்க? வரும் ஏப்ரல் 18 குனிஞ்சு கும்பிடாதீங்க, நிமிந்து ஓட்டு போடுங்க. ஏப்ரல் 18 நீங்கள் வெற்றி களம் காணும் நாள். நாங்களும் தான்.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்கிறாரு Kamal Haasan அவர்கள்? உங்கள் ஓட்டு யாருக்கு போட போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இல்லை, நான் அப்பா அம்மா சொல்கிறது தான் நான் கேட்டு போடுவேன் அப்படின்னா போடுங்க, தப்பு இல்லை. ஆனால் எந்த அப்பா அம்மா சொல்கிற ஓட்டை பார்த்து போடணும் அப்படிங்கிறது இருக்குது அப்படிங்கிறாரு. டிவியை உடைச்சாரு, ஓபிஎஸ் வாய்ஸ் வந்துச்சு, ஹெச் ராஜா அவருடைய வாய்ஸ் வந்துச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு டென்ஷன் ஆகி டிவியை போட்டு உடச்சி அந்த செட்டு போட்டு 2019 நாடாளுமன்ற தேர்தலே வந்து மக்கள் நீதி மையத்தினுடைய தொண்டர்கள் எல்லாருமே பூரிப்படைஞ்சாங்க. நமக்கு ஒரு தலைவர் கிடைச்சிட்டார், இப்படிப்பட்ட ஒரு தலைவரை வந்து தமிழ்நாடு மிஸ் பண்ணுமா, மிஸ் பண்ணாது, மிஸ் பண்ணாது அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. 2018 பிப்ரவரி 21 கட்சி ஆரம்பித்த Kamal Haasan அவர்கள் தன்னுடைய மக்கள் நீதி மையத்தின் முதல் பொது தேர்தலை வந்து 2019 வந்து சந்திக்கிறார். அந்த தேர்தலில் வந்து நிறைய ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஐஏஎஸ் ஆஃபீஸர், நிறைய தொழிலதிபர்கள், பயங்கரமான கேண்டிடேட்டாக இருந்தாங்க. அந்த கேண்டிடேட் லிஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி அசந்து போயிடுவீங்க. என்னங்க என்னென்னமோ இவ்வளோ படித்தவங்களா இருக்காங்க, மக்கள் நீதி மையத்தில் இவ்வளவு ஆதரவு பெற்ற ஒரு நபர்கள் வந்து கவர்மெண்டில் வேலையில் இருந்தவங்க ரிட்டையர் ஆகி மக்கள் நீதி மையத்துக்கு தேடி வர்றாங்க அப்படின்னா Kamal Haasan அவர்கள் பயங்கரமான ஒரு இன்டெலெக்சுவல் பீப்புளை வந்து தன் கையில் வச்சிருக்கிறாரு. ஸோ நிச்சயமாக மக்களிடம் இவர்களுக்கு வந்து பயங்கர வரவேற்பு கிடைக்கும். அதே சமயம் நல்ல ஓட்டு கிடைக்குங்க. இந்த தேர்தலில் நாங்கள் 2021 இவர் பாதி அளவு அடித்து தூக்கிடுவாருங்க எம்எல்ஏக்கள்லாம் அப்படின்னு தான் சொல்லி பேசினாங்க. 2019 நாடாளுமன்ற தேர்தலில் Kamal Haasan அவர்கள் எவ்வளோ ஓட்டு வாங்கினார் அப்படின்னா 16,13,708 வாக்குகள் பெற்றார். கிட்டத்தட்ட 3.72% வாக்குகள் வந்து வாங்கியிருந்தார். கிட்டத்தட்ட அரௌண்டாக ஒரு 4% வச்சுக்கோங்களேன். நாம் தமிழர் வந்து இதை விட கொஞ்சம் கூடுதலாக கொஞ்சம் வாங்கியிருந்தாங்க. அப்போ வந்து என்ன பரபரப்பாக தமிழ்நாடு முழுக்க பேசப்பட்டது அப்படின்னா, என்னங்க 2010 கட்சி ஆரம்பித்த நாம் தமிழர் கட்சி 2016 சட்டமன்ற தேர்தலை சந்திச்சாங்க. அதன் பிறகு 2019 நாடாளுமன்ற தேர்தலை வந்து சந்திக்கிறாங்க. ஆனால் கட்சி ஆரம்பித்து ஒரே வருஷத்தில் Kamal Haasan அவர்கள் வந்து 16 லட்சம் சில்லற ஓட்டு வாங்கிட்டாருங்க. என்னங்க பண்ணுது நாம் தமிழர் கட்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம் தமிழர் கட்சி மீது விமர்சனம்லாம் வைக்கப்பட்டது. அதற்கு வந்து அவங்களும் பெருசாக ரியாக்ட் பண்ணிக்கல. ஆனால் அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியும் மக்கள் நீதி மய்யமும் வந்து ஒரு ஈக்குவலான பேலன்ஸில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா அரசியல் விமர்சகர்களுமே வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அதற்கடுத்து 2021 சட்டமன்ற தேர்தலில் கமல் அவர்களுடைய மக்கள் நீதி மய்யம் வந்து தனித்து களம் கண்டது. கிட்டத்தட்ட 142 தொகுதிகளில் தன்னுடைய கேண்டிடேட்ஸ் வந்து போட்டார் Kamal Haasan அவர்கள்.
இவர் வந்து கோவை தெற்கு தொகுதியை வந்து தேர்ந்தெடுத்து அங்கே போய் வந்து நின்னார். குறிப்பாக இன்னொரு விஷயம் உங்களுக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். மக்கள் நீதி மய்யம் சென்னையின் முக்கிய தொகுதிகள் எல்லாமே, வடசென்னை தொகுதியாக இருக்கட்டும், தென் சென்னை தொகுதியாக இருக்கட்டும், மத்திய சென்னை தொகுதியாக இருக்கட்டும், கோயம்புத்தூர் தொகுதியாக இருக்கட்டும், ஸ்ரீபெரும்புதூர் தொகுதியாக இருக்கட்டும், இங்கெல்லாம் வந்து நகர்ப்புறங்களில் பயங்கரமான வாக்குகளை வந்து வாங்கியிருந்தது. அப்போ கமலஹாசனுக்கு ஒரு அர்பன் சைட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான கட்சியை வந்து ஸ்ட்ராங் பண்ணி வச்சிருக்காரு, ஒரு பயங்கரமான ஒரு பார்ட்டி ஸ்ட்ரக்சரை வந்து உருவாக்கி வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து கருதுனாங்க. ஸோ நகர்ப்புறத்தில் கமலஹாசன் நல்ல ஓட்டு இருக்கியா, இன்னும் கொஞ்சம் கிராமப்புறத்துலலாம் கொஞ்சம் வேலை செஞ்சாங்க அப்படின்னா நிச்சயமாக இவங்க வந்து 2024 நாடாளுமன்ற தேர்தலோ, ஸோ அதற்கு அடுத்து வரக்கூடிய தேர்தலோ கணிசமான எண்ணிக்கையில் எம்பிலாம் வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டுலாம் பேசினாங்க. ஆனால் 2021 என்ன நடந்துச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 12 லட்சம் வாக்குகள் கிட்ட தான் வந்து வாங்கியிருந்தார். கிட்டத்தட்ட ஒரு 4 லட்சம் ஓட்டு அப்படியே கொஞ்சம் குறைஞ்சிருச்சு. இதற்கு காரணமாக என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, இவர் வந்து ஐஜேகேக்கு ஒரு 40 தொகுதி தூக்கி கொடுத்தார். அவங்க வந்து எதிர்பார்க்கவே இல்லை, ஒரு 3 தொகுதி கிடைச்சா போதும், 4 தொகுதி கிடைச்சா போதும்னாங்க. திடீர்னு இவர் வந்த வேகத்தில் கமல்ஹாசன் அவர்கள் வந்து, அதாவது ஐஜேகே பாரிவேந்தர் பச்சமுத்து அவர்களுக்கு 40 தொகுதி இந்திய ஜனநாயக கட்சிக்கு வந்து ஒதுக்கினார். அதற்கு அடுத்ததாக அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் அவர்களுக்கு 40 தொகுதியை ஒதுக்கினார். அவரே எதிர்பார்க்க மாட்டார், அவருக்கே பயங்கர ஷாக்கு, தன்னை எங்கே போய் கேண்டிடேட்டை போட போகிறோன்னு. கிட்டத்தட்ட 40 கேண்டிடேட்டை அப்படி இப்படின்னு பொறுக்கி போட்டு பார்த்தா கூட 37 பேர் தான் எலெக்ஷனில் போட்டியிட வந்து ரெடியாக இருந்தாங்க. மீதி 3 தொகுதியை வந்து சரத்குமார் அவர்கள் என்ன பண்ணார் அப்படின்னா, நாங்கள் மக்கள் நீதி மையத்துக்கிட்டே கொண்டு போய் அந்த 3 தொகுதியை வந்து கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொகுதியை 3 தொகுதியை கொண்டு போய் மீண்டும் கமலஹாசன் மூலமே கொடுத்தார். ஸோ இது மாதிரி அந்த கலோபரங்கள் எல்லாமே வந்து மக்களும் பார்த்தாங்க. அந்த விதத்தில் அன்னைக்கு கமல் அவர்கள் எப்படியாவது ஜெயிச்சிடணும், ரிசல்ட்டும் வந்துச்சு, வானதியை எதிர்த்து நிச்சயமாக ஜெயிச்சிடணும் ஜெயிச்சிடணும்னு சொல்லிட்டு எல்லாருமே தமிழ்நாடு முழுக்க எல்லாருமே நிறைய பேர் சோசியல் மீடியாவில் ட்விட்டர், Facebook, இது Instagram எல்லாத்துலேயுமே வந்து ஆண்டவர் வந்து ஜெயிக்கணும், அவர் எப்படியாவது கோவை தொகுதி எம்எல்ஏவாக மாறணும், கோவை தெற்கில் அவர் வந்து ஜெயிச்சு சட்டமன்றத்தில் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே விரும்பினாங்க அப்படின்லாம் சொல்லிட்டு எல்லாருமே நியூஸ் வந்துச்சு. எல்லாரும் நிறைய பேர் வந்து எழுதவும் ஆரம்பித்தாங்க, கமல் அவர்கள் ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அதையெல்லாமே தாண்டி கமல் அவர்கள் 1728 வாக்குகள் வித்தியாசத்தில் பாஜகவின் வானதி சீனிவாசன் அவர்களிடம் கோவை தெற்கு தொகுதியில் வந்து தோற்று போனார். கமல் அவர்கள் தோற்று வெளியே வரும்போது வந்து எல்லோருமே ரொம்ப ஃபீலிங்காக வந்து ஸ்டேட்டஸை வந்து பறக்க விட்டாங்க, இப்படிப்பட்ட ஒரு தலைவரை தோக்கடிச்சிட்டிங்களே, அதெல்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதையெல்லாமே தாண்டி அவருக்கு விக்ரம் படம் கொடுத்த அந்த வெற்றி அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா அதிரி புதிரியான வெற்றி. ராஜ்கமல் ஃபிலிம்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு வசூலை எந்த ஒரு படமும் வந்து ஈட்டினதில்லை அப்படிங்கிற காரணமாக கமல்ஹாசன் அவர் வந்து கொண்டாடி தீர்த்தார். அது மட்டும் இல்லாமல் தன் கூட பயணித்த டைரக்டர்லேருந்து, அசிஸ்டன்ட் டைரக்டர்லேருந்து, டீம் டெக்னீஷியன்லேருந்து எல்லோருக்குமே வந்து பயங்கர கிஃப்ட்லாம் வந்து கொடுத்துருந்தாரு. கமல் போல வருமா அப்படின்னு சொல்லிட்டுலாம் எல்லாருமே வந்து பேசினாங்க. உண்மையாலுமே சினிமாவில் சம்பாதிக்கிற காசை மற்ற பிஸ்னஸ்லாம் கொண்டு போய் போடாமல் சினிமாவுக்காகவே செலவு பண்ணுறவர் கமலஹாசன். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரஜினியை விட கமலஹாசன் வந்து சினிமாவை அதிகமாகவே நேசிக்கக்கூடிய ஒரு நபர். தொடர்ந்து சினிமா கலைஞர்களுக்காக புது புது ஐடியாஸ் கொண்டு வரவங்க வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிறுவனத்தில் வந்து அறிமுகப்படுத்துறதா இருக்கட்டும், ஸோ அவங்களுக்கு வாய்ப்பு கொடுக்கறதா இருக்கட்டும், பல்வேறு விஷயங்களை வந்து கமல் அந்த விஷயத்தில் வந்து ரொம்பவே ஒரு கலைஞானியாக தான் இருக்கிறாரு. அதில் மாற்றுக்கிறது இல்லை. ஆனால் அரசியலில் அவர் வந்து ஜெயித்தாரா அப்படின்னா கிட்டத்தட்ட அவருக்கு வந்து தோல்வி தான் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். குறிப்பாக இன்னைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலில் இரண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் சேர்ந்து இரண்டு இரண்டு தொகுதிகளை வந்து வாங்கிட்டு போனாங்க. அதாவது மதிமுக எதற்காக ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா வாரிசு அரசியல் திமுக இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்களை எதிர்த்து தொடங்கப்பட்ட கட்சி தான் மதிமுக, மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம். அதனுடைய தலைவர் வைகோ அவர்களே வந்து இன்னைக்கு ஒரு சீட்டு கொடுத்தா போதும் அப்படிங்கிற நிலைமையில வந்து நின்றுட்டாரு. அப்படி வந்து நின்னாலும் கூட அவர் வந்து எலெக்ஷனை வந்து பார்ட்டிசிபேட் பண்றார், தேர்தலை சந்திக்கிறார். என் கட்சிக்கு வந்து பம்பரம் சின்னம்னு ஒன்று இருக்கு, அதை இந்த முறை நான் தேர்தல் ஆணையத்தில் வாங்குறேன், நிச்சயமா நான் பம்பர சின்னத்தை தான் போட்டிடுவேன், என்னுடைய கட்சியை காப்பாற்றணும், என் கட்சிக்குன்னு ஒரு ஓட் பர்சன்டேஜ் வேணும், என் கட்சிக்குன்னு அங்கீகாரம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து களத்தில் போய் சந்திக்கிறார். கமலோட மக்கள் நீதி மய்யம் வந்து என்ன பண்ணாங்க அப்படின்னா தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் 40 தொகுதிகளும் வந்து போட்டியிடுவதற்கு டார்ச் லைட் சின்னம்லாம் வாங்கி வச்சாங்க. தேர்தல் ஆணையத்தில் வந்து அப்ளை பண்ணாங்க. அப்புறமேல் டார்ச் லைட் சின்னம் வந்து உங்களுக்கு ஒதுக்கப்பட்டது. இப்போ அந்த டார்ச் லைட் சின்னம் வந்து யாருக்கு போக போகுதுன்னு தான் ஒன்றும் புரியல. ஏன்னா அவங்க வந்து சின்னத்தை வாங்கிட்டாங்க. நாம் தமிழர் கட்சி வந்து நாங்கள் வந்து வெள்ள நிவாரண பணிகளை வந்து மக்களை சந்தித்து அவங்களுக்கு நிவாரண உதவிகள்லாம் வழங்கிட்டு இருந்தோம். அதன் காரணமாக எங்களால் வந்து சின்னத்தை வந்து இது பண்ண முடியல, அந்த டைம் கொஞ்சம் டைமை மிஸ் பண்ணிட்டோம் அப்படிங்கிறதுல நாம் தமிழர் கட்சி சார்பாக சொல்கிறாங்க. அவங்க வந்து விவசாய சின்னத்தை இன்னைக்கு கிட்டத்தட்ட இழந்துட்டாங்க அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன் அப்படின்னா அந்த சின்னம் வந்து கர்நாடகாவில் இருக்கக்கூடிய ஒரு கட்சிக்கு வந்து போயிருச்சு. ஆனால் இருந்தாலும் எந்த சின்னம் கொடுத்தாலும் நாங்கள் போட்டிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சீமான் அவர்கள் ஸ்ட்ராங்காக நிற்கிறாரு. ஆனால் இருந்தாலும் உச்சநீதிமன்றத்தில் கேஸ் போட்டிருக்கிறாரு. கடைசி வரைக்கும் நின்று போராடி விவசாய சின்னத்தை வந்து மீட்பேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் சின்னத்தை வாங்கி தக்க வைத்த Kamal Haasan அவர்கள் இந்த தேர்தலில் வந்து போட்டியிட போகிறதில்லை. அந்த ராஜ்யசபா சீட்டு 2025 யாருக்கு தரப்போறாங்க அப்படின்னா நிச்சயமாக Kamal Haasan அவர்கள் தான் தரப்போறாங்க. ஆனால் அவரை நம்பி பயணித்த முன்னாள் IPS, IAS மற்றும் பல அமைப்புகளைச் சேர்ந்த முக்கிய நிர்வாகிகள்லாம் என்ன ஆக போகிறாங்க, ஸோ அவங்களுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது இங்கே ஒரு கொஸ்டின் மார்க்காக தான் இருக்குது. ஏன் இதை சொல்லணும் அப்படின்னா இன்னைக்கு மதவாதம் வந்து தலை தோங்கக்கூடாது அப்படிங்கிற ரீதியில் ஸ்ட்ராங்காக வந்து இருக்கிறாரு Kamal Haasan அவர்கள். அந்த முடிவு எல்லாமே சரிதான் அப்படின்னு சொல்லிட்டு அரசியல் பார்வையாளர்கள், கமலுடைய ஆதரவாளர்கள் எல்லாமே சொல்கிறாங்க. அந்த விதத்தை நம்ம பார்க்கும்போது திமுக கூட்டணிக்கு அவர் சப்போர்ட் பண்ண விதமாக இருக்கட்டும், இது எல்லாமே ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் கூட மக்கள் நீதி மய்யம் ஒரு சீட்டாவது வாங்கி இந்த எலெக்ஷனில் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிறைய அவருடைய ஆதரவாளருடைய ஆதங்கமாக இருக்குது. மதுரையில் மக்கள் நீதி மய்யத்தின் தொண்டர்கள் அடித்த ஒரு போஸ்டர் அவங்களுக்கு நினைவுபடுத்தணும்னு விரும்புகிறேன். ஆழ்வார்பேட்டையே அரசியல் பள்ளி, அடிக்க போகிறோம் 2024 சொல்லி, அலறப்போகுது ஆண்டவரால் டெல்லி, இவரே நேர்மை அரசியலில் பெரும் புள்ளி. என்ன மாதிரி எழுதியிருக்காங்க.
கமல் சார் உங்களுக்காக என்ன மாதிரி எழுதியிருக்காங்க. அப்புறம் இன்னொன்று உங்களுக்கு சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அது வந்து அவங்க எழுத கிடையாது, நீங்கள் எழுதியிருக்கீங்க இதில் ட்விட்டரில். அதையும் நான் சொல்லிடுறேன். சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். இதுக்கு மேலே நான் சொல்லணும்னு நான் நினைக்கல. ஏன் அப்படின்னா எம்ஜிஆர் அவருடைய வரிகள் நீங்கள் போட்டது 2020 டிசம்பர் 17. குடும்ப அரசியல் அப்படிங்கிற பேரில் நாட்டையே குழி தோண்டி போச்சாங்களே, அவங்களுக்கு வாக்களிக்க போகிறாங்களா? இல்லை நம்ம உரிமையை கேட்டு போராடினதுக்காக நம்மளை விரட்டி விரட்டி அடித்தாங்களே அவங்களுக்காக உங்கள் வாக்கை வந்து போட போகிறீங்களா? இல்லை நம்மளுடைய உரிமைகளை எல்லாமே பறிச்சுக்கிட்டு விவசாயிகளுடைய கோரிக்கைகள்லாம் ஏற்காம டெல்லியில் கடைசியில் விவசாயிகளை அம்மனமாக நிறுத்தினாங்களே அவங்களுக்காக நீங்கள் ஓட்டு போட போகிறீங்களா? இல்லை கார்ப்பரேட் கைக்கூலிகளுக்கு நீங்கள் ஓட்டு போட போகிறீங்களா அப்படின்லாம் சொல்லிட்டுலாம் வந்து ஃபயரை பறக்க விட்டார் Kamal Haasan அவர்கள். இன்றைக்கு திமுக கூட்டணியில் ஐக்கியமாக இருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். அதே வேளையில் மக்கள் நீதி மய்யம் எதை நோக்கி பயணிக்கப் போகிறது? 2025 நீங்கள் ராஜ்யசபா எம்பி ஆயிருவீங்க, அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. 2026 எத்தனை தொகுதிகளில் வேட்பாளராக மக்கள் நீதி மய்யம் நிற்கப் போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே சமயம் உங்கள் கட்சியில் துணைத் தலைவராக இருந்த டாக்டர் மகேந்திரன் அவர்கள் இன்றைக்கு திமுகவின் தகவல் தொழில்நுட்ப அணியினுடைய இணை செயலாளராக வந்து இருக்கிறார். இப்போ திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாமே, அதாவது விசிக, மதிமுக, 2 கம்யூனிஸ்டுகள், IUML, கோமாதேகா, அப்புறம் காங்கிரஸ், எல்லா கட்சிகளுமே வந்து தங்களுக்கான சீட்டை வாங்கி நிற்கிறாங்க. அவங்க வந்து எலெக்ஷன்லாம் மக்களை சந்திக்கிறாங்க. ஆனால் மக்களை சந்தித்து அவங்க வந்து வெற்றி பெறலை அப்படின்னா அந்த வாய்ப்பு வந்து அவங்களுக்கு அடுத்த தேர்தலெல்லாம் மீண்டும் வந்து கிடைக்கும். ஆனால் போட்டியே இடாமல் எம்பி ஆனது யார் அப்படின்னா கமல் சார் அவர்கள் தான். ஸோ 40 தொகுதியில் ஒரு தொகுதியில் கூட எங்கேயுமே நிற்கல. அவர் நேரடியாக செலக்ட் ஆகி அங்கே போய் வந்து மக்கள் பணி செய்ய போகிறாரு. ஸோ அவருடைய மக்கள் பணி எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.